Hello friends, welcome back to my channel Cook with Me. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான வெங்காய சட்னி எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு நான் ரெண்டு ஆனியன் நல்லா பொடியாக கட் பண்ணி நான் இங்கே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒன்றரை தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகாய் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமான அளவுக்கு கடலைப்பருப்பு நான் சேர்த்துருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் இருந்தாலே போதும், எல்லாருக்கும் பிடிச்சமான சூப்பரான ஒரு வெங்காய சட்னி நம்மளால் செய்ய முடியும். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சூ எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம இது கூட ஃபர்ஸ்ட்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ வெங்காயத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல வெங்காயம் ஒரு பொன் நிறத்தில் வர்ற அளவுக்கு இதை நம்ம வறுத்துக்கலாம். வெங்காயம் இப்போ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரட்டும், அது வரைக்கும் நம்ம இதை அப்படியே விட்டுடலாம். நான் ஆக்சுவலி லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரியே யூஸ்வலாக நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பேன் பார்த்தீங்கன்னா அயர்னாக தான் இருக்கும். இதில் லாஸ்ட் நிறைய அமௌண்ட் ஆஃப் அயர்ன் கண்டென்ட் நம்ம ஃபுட் கூட சேரும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு இதாக எங்கள் வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு கல்லுப்பு இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒன்றரை பழம் தக்காளியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு இருக்கட்டும். இந்த ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா தக்காளி தனியாக அதோட தோல் தனியாக நமக்கு இப்போ பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் கூல் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஏன்னா மிக்சி ஜாரில் மாற்ற போகும்போது கொஞ்சம் கூலிங் க ஜாஸ்தியாக இருக்கணும். ஹீட் ஜாஸ்தியாக இருந்துச்சு அப்படின்னா அப்ளையன்சஸ்க்கு ப்ராப்ளம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் சட்னியோட டேஸ்ட்லேயும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா கூல் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கூல் ஆகுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறமா இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம சட்னிக்கு தேவையான தாளிப்பை நம்ம இப்போ செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூட கடுகோட உளுந்தும் கலந்துருக்குங்க. தேவையான கடுகு நல்லா பொரிஞ்சதும் தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம். எப்பவுமே நீங்கள் எந்த ஒரு சட்னி கிரைண்ட் பண்ணாலும் சரி, அதை ரொம்ப மிக்சர் ஜாரில் போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது அவ்வளோவா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. சும்மா மிக்சர் ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் போட்டுட்டு நீங்கள் என்ன சட்னியாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த சட்னியோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கிரைண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை நான் ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் துவையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நிறைய பேருக்கு சர்வ் பண்ணணும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து நான் எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த தாளிப்பை இது கூட நம்ம சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான் காய்ஸ், எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப டேஸ்டியான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இன்னும் சூப்பரான வீடியோஸ்க்கு எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.